ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மாதவரம் பக்கத்தில் கிராண்ட் லைனில் வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எட்நூற்றி ஐம்பது சதுரடி லேண்டு கிடைச்சா வாங்க மாட்டீங்களா? மெயினாக மாதவரம் மெட்ரோலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் சரௌண்டிங் பாருங்கள், எவ்வளோ அழகான வீடுகளுக்கு மத்தியில் இந்த மெயின் லொக்கேஷனில். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. வடபெரும்பாக்கம் தான் இந்த ஏரியா பேருங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி அழகாக குடியேறி வர்ற மாதிரி ஒரு அருமையான ஏரியா. மாதவரம் மெட்ரோ மூணு கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டிலாம் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எட்நூற்றி அறுபது சதுரடி வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு தனி பட்டாவோட இருபது அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மகளே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்ட முடியுமா நிறைய மக்கள் யோசிப்பீங்க. அதில் உடனே இந்த ப்ராப்பர்ட்டியில் வீடு கட்டலாம். பாருங்கள், எகுத்த மாதிரி பக்கத்தில் ரைட்டில் எல்லா பக்கமும் வீடுகள் வேலைகள் நடந்துட்டு இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. உடனே வீடு கட்டி உள்ளே குடியேற மாதிரி ஒரு அழகான அட்மாஸ்பியரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நாலு விதமாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம டிசைன் பண்ணிக்கோம். இது வந்து கார்னர். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடிங்க. சவுத்து வெஸ்ட்டு கார்னரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடி வரும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி மூணு அடி இந்த ஃப்ரண்டேஜ் வருங்க. இதில் முப்பத்தஞ்சு அடி உள்நீளம் வரும். இது வந்து ஆயிரத்தி நூறு சதுரடி. விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா. சதுரடி விலை நாலாயிரம் ரூபாங்க. இல்லை எனக்கு வந்து இதுலேருந்து தனியாக இண்டிவிஜுவல் ரோடு, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கு எகுத்த மாதிரி ஒரு individual road, twenty feet road. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டிக்கு அது அடுத்த ப்ராப்பர்ட்டி, அடுத்தடுத்த ப்ராப்பர்ட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நாற்பத்தி அஞ்சு, இருபதுக்கு நாற்பத்தி நாலு இந்த மாதிரி பிரிச்சிருக்கேங்க. இதில் ஒவ்வொன்றும் கல் போட்டிருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எட்நூற்றி அறுபது, எட்நூற்றி எழுபது இந்த சதுரடியில் வரும். அது வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் வரும். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த ரோடு தனி ரோடு, நம்மளுக்கு மட்டுமே இந்த இருபது அடி ரோடு தனி ரோடாக அமைச்சிருக்கோம், தனி பட்டாவோட அமைச்சிருக்கோம். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா எகுத்த மாதிரி நம்மளுடைய ஸ்கூல் காம்பவுண்ட் இருக்கனால இந்த நம்மளுக்கு வந்து எகுத்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, வேறு வீடுகள் கட்ட மாட்டாங்க. நம்ம வந்து ஃப்ரீடமாகவும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா நல்ல வென்டிலேஷனோடவும் இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். முன்னாடி வர்றவங்களுக்கு இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதோடைய விலை நாற்பத்தி நாலு லட்ச ரூபா வரும். இல்லை எனக்கு பட்ஜெட்டில் தான் வேணும், எனக்கு லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு லேண்டு வேணுங்கிறவங்களுக்கு ஒரு எட்நூற்றி அறுபது சதுரடியில் ஒரு மூணு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, கை கட்டுற தூரத்தில் டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது, மெயின் ரோடு இருக்குது. எல்லா விஷயங்களும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. உடனே வீடு கட்டி உள்ளே குடியேற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. எகுத்த மாதிரி பாருங்கள், பெரிய பில்டிங்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிட்டு இன்றைக்கி வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.